நாங்கள் இப்ப பயணிக்கிறது ஒரு கனடா அண்ணா டிரைவர். அவர் அவர் யாழ்ப்பாணத்துல எப்படி ஓடுறாருன்னா நான் நாம் எதிர்பார்க்கவே இல்லை.
அந்த நன்றி நன்றி. வணக்கம் எல்லாருக்கும். அடுத்த காணொலியில சந்திக்கிறோம். இப்போ வேன் பயணம் முடிச்சுட்டு இங்கே வந்து என்னென்னலாம் நடக்குதுன்றதை வந்து அன்றாடம் நிகழ்வுகள் எல்லாத்தையும் வந்து உங்களோடையும் பகிர்ந்து கொள்கிறோம். ஏன்னா வந்து உங்களுக்குமே வந்து தெரிஞ்சு கொள்ளணும். அதோட நாங்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் சுற்றி காட்டாத இடங்கள் வந்து சுற்றி காட்டி கொண்டிருக்கிறோம். அதோட கணக்கு பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நாகர்கோயில் அடிக்க போங்கண்டு. நாகர்கோயில் அடிக்கும் வந்து மிக விரைவில் போவோம். சரி, இன்றைக்கு வந்து நேற்று ஜெரின் வந்தவன் ஜெரின் வந்துட்டு இங்கால வீட்டு வேலைகளும் மேலால் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கு. அதோட பழைய வேலைகளும் இருக்குது. இப்போ தான் மழையும் கொஞ்சம் விட்டு வந்திருக்கு. சரியான வெயில், மூஞ்சில் வேர்க்கிறத பார்த்தாலே தெரியும். ஆட்டோ எங்கள்கிட்ட நிற்கிறது தெரிஞ்சிருக்கும். அதில் வந்து க மட்டக்களப்பு போயிருப்போம், அதோட வந்து கொழும்பு போயிருப்போம். அது எல்லாம் வந்து ஓடாமல் விட்டு இப்போ வந்து ஸ்டார்ட் ஒன்றும் அடிக்குதில்லை. இப்போ தான் அவையில் வெளியில் எடுத்து வந்து சர்வீஸுக்கு கொடுக்கணும். சரி, அப்படியோ இன்றைய நாள் அப்படியே தொடங்க போகுது. எங்கட சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்தால் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போட போகிற அடுத்தடுத்த காணொலிகள் வந்து உங்களுக்கு உடனே உடனே வரும். இங்கால வந்து வீட்டு வேலைகள் நடக்குது. இது அடைக்குது, கார்பரேட்டர் அடைக்குது. இதுதான் எங்களுடைய செல்லக்குட்டி ஆட்டோக்காரன். ஆளு தெரிஞ்ச ரூட்டுக்கார்.
தெரிஞ்ச
லைசன்ஸ் இருக்கா? எடுத்துட்டீங்களா? ஸ்டார்ட் அடிக்குதுயா?
அடிக்கும் நிற்கும் விட
நிற்கிது என்ன? நிற்கிது என்ன? சரி, இப்போ வந்து கராஜியை கொண்டு போகிறோம். கராஜியை கொண்டு போய் ரிப்பேர்கள் பார்த்தா அந்த ஆட்டோ வந்து ஓடிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன சிக்கல்னா டவுன் ஹாலுக்கு போய் வந்து ராசாதி எவருக்கு வந்து பார்க்கிங் கிடைக்குது இல்லை, அதனால்
அதை விட பெற்று டீசல் செலவு கூட.
டீசல் செலவு கூட ஆட்டோவில் திரியலாம். அப்போ ஆளை கராச்சியை கொண்டு போக போகிறோம். என்னையா கிக்கர் அடிக்கிறீங்க? ஆ right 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 okay. இன்றைக்கு ஆட்டோவில் என்ன விற்குது
அது நிற்கும் போற இப்ப கொஞ்ச நேரத்துல.
ஐயா? இது பெட்ரோல் அடைப்பண்ண கீழே பாப்போம்.
இது வேற பிரச்சனை.
ஆட்டோ திறமையே பாருங்க. ஆ நான் ஓடவா?
நீ
சரி ஓடுங்க. சம்பவம் பண்ணா எந்த சந்தியில ஆட்டோ நிக்க வேணும் தெரியாது. ஒரு சந்தியில நின்றுட்டு அடுத்த சந்தியில காட்டுறது. ஸ்லோ பண்ண அப்படியே சொப்பாகுது. பெட்ரோல் வந்து அடைக்குது. கார்பரேட்டர் ஓடையில தானே, அப்ப கார்பரேட்டர் அடைப்பு வந்துட்டு போல கொண்டே காட்டுவோம். மற்றபடி ஓடும் இந்த ஆட்டோல. இது வந்து டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ. இந்த ஆட்டோல நாங்கள் கொழும்பு போனாங்க, கொழும்புல இருந்து மட்டக்களப்பு போனாங்க. அப்படி கணக்கு இடங்களுக்கு வந்து பயணம் செய்து நாங்கள் முதல். எங்களோட சேனல் வந்து தொடர்ந்து பாக்குறாங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா என்ன சொல்ல, ஆட்டோல போய் வந்து நல்ல நித்திரை ஒன்று வரும். எல்லா பக்கத்தாலையும் காத்து வரும் தெரியும். அப்ப தாளாட்டு வேற ஒரு நித்திரை ஒன்று வரும். ஓடிக்கொண்டிருக்க அதுல கவனமா இருந்தவன்டா சரி. பல்கலைக்கழகத்தால போய் கொண்டிருக்கிறோம்.
இதுல ஒரு கடை ஒன்று கிடந்தா நல்லா.
சாப்பாடு கடையா?
ஓ, என்ன கடை உள்ளூர்.
இங்க சாப்பாடு கடையெல்லாம் இங்க தள்ளி திரட்டுறாங்க.
ம் வந்துட்டோ.
சும்மா இருக்கும்.
கன பல பல மாதமா பல வருஷத்துக்கு பிறகு ஆட்டம். என்ன வேற இருக்கு? நாங்க இல்லாம ஊர் என்ன வேற இருந்த அந்த வேற இருந்தது.
ஐயப்பா, நீங்க போட்டு விட்டுறீங்க அளவுக்கு.
மதனண்ணா இந்த கராஜெல்லாம் செய்கிறேன், நீட்டாக செய்வேனா. பஸ்கோக்கு பக்கத்தில் இருக்குது. பெரிய வேலையில் அது அந்த குறைச்சி கிடக்காம இப்போ அதை கூட்டி விட்டால் சரின்னு சொன்னவர். செய்து முடிஞ்சிட்டு ஓடி பார்க்க போகுது. சரி, இப்போ வந்து நார்மலாக பார்த்துட்டு விட்டுருக்கு. பெரிய வேலையை வந்து சொல்லியிருக்கு. கிளச் பிளேட் போயிட்டு அதுக்கடுத்த முன் அச்சு பின் மாற்றணும். அப்படி கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் வந்து இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நாள் பிடிக்கும். விடிய எட்டு மணிக்கு வந்தால் அஞ்சு மணி மட்டும் வேலை பிடிக்கும். அதனால இன்றைக்கு நாங்கள் செய்யலை. இப்போ பன்னெண்டு மணி ஆகுது. அதனால இன்னும் ஒரு நாள் வாரம் என்று சொல்லியிருக்கோம். நாளைக்கு நாள் அன்னைக்கு லீவு. அதுக்கு பிறகுதான் கொண்டு வந்து செய்வோம். இப்போ நாங்கள் நல்லூர் கோயிலுக்கு முன்னுக்கு நிற்கிறோம். இந்த விரதம் நடக்குது என்ன, கந்தசஷ்டி விரதம் நடக்குது. அதனால ஃபுல்லாக வந்து நல்ல இதில் தான் கோயிலில் தான் ஆக்கலன்னு சொல்லலாம்.
பின்னர் நான் போடுவேன்னு பார்த்தா உடியே போடுறாரு.
விடிய பின்னேறம் ஐயா மொத்தம் ஒரு இது ஏழு நாள் என்ன, அதான் ஆறு நாள் விரதம்.
ரெண்டு நேரம் போடுறேன். ஆறு நாள் முடிய ஏழாம் நாள்
அதில் எங்கேயும் அடிங்க பாக்குங்க, அதில் போடுங்க. ஓட்டமா உங்களுக்கு ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் தரலாம், ஹண்ட்ரட். ஆனால் யாழ்ப்பாணம் டவுனுக்குள்ள ஓடைக்க கவனமாக ஓடணுமா, பொறுமையாக ஓடணும்.
தெரியும். யாழ்ப்பாணம் கொழும்பை விட மோசமா போயிட்டு இப்போ ஓட ஒருத்தன் இடிச்சிருப்பான்டா முதல்ல அந்த அண்ணாக்கு.
யாழ்ப்பாணம் அதை பார்த்து ஓட ஓடும். சரி,
நாச்சந்தியில யோசிச்சு கொண்டு வரேன் நிக்காடு.
ம் சரியான க்ரௌடாக தான் இருக்குது. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை இல்லை, இருந்தாலுமே வந்து எக்கச்சக்க மக்கள் வந்து கோயிலுக்கு வந்து போகிறத வந்து காணக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கேன்னு வந்து நாங்கன்னா வந்து கனடாவிலேருந்து ஒரு அண்ணா ஒரு ஆள் வாரேன்னு சொன்னவர் சந்திக்க இந்த நோஹா வேனில் வந்து ஆள் வந்திருக்கிறார். அவர் தான் சந்திக்க போகிறோம். அதில் ஆட்டோ விட்டுட்டு அப்படியோ போகிறோம். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
நீங்க சொல்லணும்.
அண்ணா வந்து சந்திச்சிட்டோம். அண்ணா கொழும்பு வந்த உடனே அடித்தவர் அலசின் யாழ்ப்பாணம் வாரன், சின்ன சின்ன வேலைகள் இருக்கு, இதை முடிச்சிட்டு வாரன் சுத்துவ மட்டும் சொன்னவர். எங்க போக மாட்டான்
எங்கேயாவது போ, உங்களோட இஷ்டம். எது எங்கே போவோம் அதுக்கு இவ- இவருக்கு தான் இடம் பலம் தெரியுமாட்டா ஆள்கிட்ட கொடுத்துருவோம், இல்லை நீங்கள் குடிக்கணும்.
அது அப்படிங்கள அப்ப எங்கள்கிட்ட எங்கள்கிட்ட தந்துட்டு எங்க வேணா போ, நுவரெலியா போயிட்டு வருவா,
அதான் ஓடுங்க.
போறட்டா போறது.
போறேன்னா போறது அவ்வளவுதான். என்ன மியா போமா?
அதுக்கு என்ன
ஆனா ஓ மழை, இப்போ மழையா
மழை
மழை மழை மழை சீசன்.
காத்து காத்து எங்கே விடுறது? இடம் சொல்லணும்
ஆ நேராக போங்க.
நேரா போங்க.
கண்ணை கட்டி கண்டு போகிறேன்.
சரி சரி. இங்கே பின்னால் இருக்கிற யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் மறந்துட்டா ஏன்னா ஆழத்து பிற
இல்லை, எனக்கு தெரியும், சில இது ஸ்டாக்
இடங்கள் சின்ன சின்ன இடங்க.
அது இப்போ லேண்ட்மார்க் எல்லாம் மாறி போயிட்டு.
ஸ்டாக். அப்போ உங்களோட கூட்டாளி எங்கள் மற்ற இருக்கா சோட்டார்,
சரி,
அவர் அங்கே வீட்டை நிற்கிறார். வீட்டை ஒரு வேலை நடக்குது, அப்போ வீட்டை நிற்கிறார். நாங்கள் ஓ ஆட்டோவில் கராஜ் வேலை நடந்தது, அப்போ அப்படியோ வந்துட்டோம்.
அப்போ அவரை விட்டுட்டு வந்துட்டீங்களா? எங்க ஆட்டோ
ஆட்டோ நல்லூரில் விட்டுட்டு வந்துட்டோம்.
கோயில் அடிக்கணும்.
அப்படியோ உங்களோட வாரத்தில் ஏறுவோம் விட்டு
அது நிற்குமா?
ஆ
நிற்கும். நம்பிக்கை தான் வாழ்க்கை.
சரியா. அது நல்லா.
எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் வந்துக்கிறீங்க?
இல்லை, நான் ஒரு வருஷம் மாறன்னு உங்களுக்கு சொல்லியிருந்தேனே.
ஓ ஒரு வருஷம் மாற.
ஒரு வருஷம் மாறது வந்து கோயில் எல்லாம் போட்டு அல்வா முடிச்சு இப்போ நேற்று போயிருப்பேன். இன்றைக்கு வரேன்னு சொன்னீங்க.
ஓ
ரூமுக்கு ஏசிக்கா போனால் வர மாட்டோம்.
வர வேண்டாம். அதான் அப்போ அவ்வளோ வைக்க.
அந்த ஓ அதனால இதாண்டி கொள்கிறது
ம் என்ன சொல்லுது யாழ்ப்பாணம்?
பரவாயில்ல. இப்போ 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 கொஞ்சம் இங்கே என்ன கட்டுப்பாடு.
இலங்கை என்ன சொல்லுது? கட்டுப்பாடு, இந்த கட்டுப்பாடு செலவழிக்கிற கேட்டா அப்படி அந்த எல்லாத்துக்கு விலைவாசி வந்துட்டு உண்மையிலே ஜீரணிக்க முடியாது. அந்த காலத்துல போனாங்களே.
ஓ இது எப்படி நீங்கள் தயார் பண்ணுறீங்கன்றது அது நீங்கள் தான் ஒத்துக்கொள்ளணும்.
அதுதான் அதுதான் அதான். இல்லை உண்மையிலேயே வந்து கூட தான்.
ரொம்ப கஷ்டம். இப்போ ஒரு பேச்சுக்கு நீங்கள் ஒரு ரிப்பு போனீங்க, அவ்வளோ துண்டு போட்டேன்.
அதுதான் அதான் பெரிய நாங்கள் அதை கணக்கே வைக்கல, முடிஞ்சுது. இது வந்து இந்த நோஹா வேன் நல்ல வேன். என்னென்னு சொல்கிறது, இது ஃபேமிலியாக போகிறதுக்கு வந்து நல்ல ஸ்பேஸ் உள்ள ஒரு வாகனம் உண்டு.
இது இப்போ வரையக்குள்ள நான் எடுத்தது இது.
இங்கே இப்போ இந்த வருஷம் எடுத்தது.
ஓ போன வருஷம் எடுத்து கொடுத்துட்டேன்.
ஆ right right okay okay.
இப்போ எடுத்ததா இது?
இப்போ நான் வர்றதுக்கு ஒரு கிழமைக்கு முன்னே எழுபத்தி ரெண்டு
எவ்வளோத்துக்கு எடுத்துறீங்க அது?
ஓ
எழுபத்தி ரெண்டுக்கு நம்
எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு எடுத்து ஒரு மூன்று ரூபாய் கிட்ட செலவழிச்சேன்.
ஆ right right right
மூன்று நாலு ரூபா உள்ளுக்கு L E D light இந்த system
okay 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 அதெல்லாம் போட்டிருக்கிறீங்க. நல்ல சொப்டான.
எவ்வளோ வேலை செய்யுது? பத்து டீசல்.
என்ன
பெட்ரோலா டீசலா?
பெட்ரோல் நம்ம நேற்று அடித்தேன்னா நான் பன்னெண்டு பதிமூணு ஃபுல் டைம் அப்படியே இருக்குது, அவ்வளோ போகாது.
இது பெட்ரோல் என்ன வேலை செய்யும்.
ரைட், தனியாக தான் வந்தேன் நீங்கள். ரைட் ரைட் ரைட்.
நான் சொன்னதான் தனியாக இருந்தேன்.
ஓ தெரியாது.
ஆக்களை பார்த்தேன்னு எங்களுக்கு வேலைக்கா.
அது சரி, வந்தவா போகிற வழி இடங்களுக்கு போனவா?
ஓ ஓ இப்போ நான் அடுத்ததுக்கு பிளான் போட்டு வச்சுக்கிறேன் ஃபோனில் ரிங்கோக்கு போகிறதுக்கு.
இது அலஸ்டின் பக்கம்
ஆ ஆ.
நேரையா
ஓ நேரா.
ரிங்கோக்கு போவேன்.
ரிங்கோல ஒரு ரவுண்டு போகிறேன். இங்கேருந்து போகிறது அவர் கொஞ்சம் ஷார்ட்டேஜாக காட்டுது. நான் அங்கேருந்து வர பார்க்க இங்கேருந்து போகிற ஷார்ட்டேஜ் அவர்
ஆ ஆ ஆ ரைட் ரைட் ரைட். என்ன என்னென்ன கேட்டீங்க?
இல்லை. இவன் கல்யாணம் விட்டு பொம்பளை மத்தியில் என்னாச்சு?
கல்யாணம்
அது ஒன்றும் சரிப்பட்டு வரையில, அதுதான் பிரச்சனையாக கிடக்கு.
எத்தனை பேர் தின்னாங்க.
அதெல்லாம் அதெல்லாம் என்ன ஒரு சொல்லி விடுங்க பையா.
எது
அதெல்லாம் இதுல தெரிகிறதெல்லாம் வேற.
பொம்பளை பிள்ளை எல்லாம் குடும்ப குத்தூல காண தேடுறோம்.
அவருக்கு
அப்போ லொட்டை போட்டு பார்க்க வேண்டியானே அஞ்சு பேரை விட்டுட்டு லொட்டை போட்டு எடுத்தேன்.
அது இதால தெரியும். அவருக்கு வந்து பழைய ஓ, பழைய காலத்துல சுயம்பரம் செய்த மாதிரி வந்து செய்ய போறோம்.
இதால இல்லாட்டிக்கு பேப்பர் வீரேஸ்வரி பேப்பர்ல
அண்ணா மோட்டர் டிரைவர் ஆனா அந்த வேற டிரைவர் தான்.
ஆ
அவர் கனடியன் டிரைவர்.
ம் அங்காலே உங்களோட உங்களோட கனடாவிலேயும் இங்கால என்ன அப்போ சைட் மாறிக்க உங்களுக்கு கொஞ்சம் அப்செட் ஆகும்.
அது அந்த ஒரு நாளைக்கு இருக்கும், பிறகு சரியா முந்தி சிக்னல் போகிறேன்னு வைப்பர்
ரைட் ரைட். அதுக்கு பிறகு இதாயிடும். ம் ம் ம்
ஆ ஆனால் உங்களுக்கு இந்தியாவில் சிக்னல்
போடுவான்.
ஆ ரைட் அப்படியோ பன்னெண்டு
இருக்குமா?
அப்படி அப்போ
மணி ஆயிட்டு லஞ்ச் எடுப்போம் வந்து அப்படியோ போய் கொண்டிருக்கிறோம்.
இந்த இதுக்கால போகணும், இந்த ஆட்டோக்கு பக்கத்தில்.
ஆ இதுக்குள்ள இது இங்கே.
இருக்கியா
ஓ
அவ்வளோதான் அவ்வளோதான்.
இருக்கு.
ஓ இதுக்கு
சவுண்டு சவுண்ட் வந்து பிக்குது.
நல்ல டிடிஎஸ் சவுண்ட்.
ஓ அந்த மாதிரி இருக்கு.
என்ன
ஏபிஎல் போட்ட நீங்க
எல்லாம் செய்து வச்சுக்கிறீங்க.
இப்போ நான் செய்த இதெல்லாம் ஏன்னா நான் தனியாக ட்ராவலிங்கு
ஆ ஓகே ஓகே. அந்த தனியாக ட்ராவலர், சோலோ ட்ராவலர் போட்டுட்டு வாகனத்தை எடுத்தவா விரும்பின இடத்துக்கு போடவா.
கோயிலுக்கு வந்தோம், குழம்பு எல்லாம் முடிஞ்சது.
ம் ரைட் ரைட் ரைட்.
சரி இதுதானே சரி அப்படின்னா
வேணும் வேணும். எத்தனை நாள் கிடக்குங்க?
எனக்கு டைம் இல்லை.
டைம் இல்லை. விரும்பினா போயிடுவோம், அலை படித்தா போயிடுவோம்.
ஓ அவ்வளோ ஓ ஓ ஓ
ஒரு இடத்துல நிற்கக்கூடாது, ரவுண்ட் அடிச்சு கொண்டே இருக்கணும்.
எங்களை மாதிரி தானே இருந்தா போர் அடிச்சாரு.
அது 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 எங்களுக்கு இப்போ இங்கே வந்து இருக்க போர் அடிக்குது, சுற்றி சுற்றி திரிஞ்சாது. சரி அப்போ அண்ணாவோட ஒரு ட்ரிப் ஒன்று போவோம் நாங்கள் கழிச்சிட்டு.
ஸ்பானிஷ் தெரியும்
இங்கே இல்லை, ஆள் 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 அடுத்தது வந்து ஒன்று சொல்ல போகுது. என்ன என்ன சூ சூ
இல்லை, அவர் இப்போ டச் மறந்துட்டார்.
இல்லை, இவருக்கு டொச் தெரியும் லைட்டாக.
வரும் நெக்ஸ்ட் ஆசோசியேஷன்
சரி அப்படியே வந்து மதிய நேர சாப்பாட்டை முடிச்சிட்டு சாப்பாட்டை முடிச்சிட்டு போகிறோம்.
நானும் வீடியோ எடுத்து கொண்டிருக்கேனே.
அந்த மாதிரி சாப்பாடு உண்டு முடிச்சிட்டு வந்து ஜெரினுக்கு வந்து பார்சல் கட்டி கொண்டு போகிறோம். வீட்டடிக்கு போகிறோம். அண்ணா வந்து நினைச்சார் ஜெரினும் வருவானுண்டு. ஆனால் ஏலா கட்டம்
ஆனா நாங்கள் இப்ப பயணிக்கிறது ஒரு கனடா அண்ணா டிரைவர். அவர் அவர் யாழ்ப்பாணத்துல எப்படி ஓடுறாருன்னா நான் எல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை.
அந்த இல்லை, அவர்கிட்ட டிரைவிங் ஸ்கில் வந்து வேறு லெவல்.
இல்ல ஸ்கில் வேற லெவல். அதான் அதான் மீன் குஞ்சுக்கு நீந்தவா சொல்லுவாங்க பழமொழி, மீன் குஞ்சுக்கு நீந்தவா.
அது இவர் தான் சொல்றவர். யாழ்ப்பாண வீதிகளூடாக வந்து போய் கொண்டிருக்கிறோம். அண்ணாக்கு வந்து கனடாவில் வந்து இஞ்சால பக்கம் ஸ்டியரிங்,
ஓ இங்க பாருங்க, நெவர் மைண்ட்
இது வந்து இங்கால பக்கம் ஸ்டியரிங். வந்தால் நல்லா டிரைவிங்கில் வந்து வேறு லெவல்.
டிரைவிங் ஸ்கில் அவர்த.
ம் சதி களைச்சி போய் ரெஸ்ட் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அண்ணா வந்து அது எல்லா இடம் போயிட்டு இவ்வளோ தூரம் வந்துட்டு அண்ணா வந்து ராசாத்தியை பார்க்கணும்னு சொன்னார்.
எல்லாரும் போய்
அப்போ வீட்டடிக்கு வந்து நாங்கள் சந்தோஷம், உண்மையிலேயே சந்தோஷம். இவ்வளோ தூரம் பதிமூவாயிரம் கிலோமீட்டர் கிட்டத்தட்ட நூற்றி இருபது நாள் விடாமல் ஓடி இருக்கு.
நானே ஐயாயிரம் ஓடிட்டேன்.
அதான்.
நான் தனியாக ஐயாயிரம்.
ஆ ரைட் ரைட் வாங்க உள்ள ராசாத்தி
ராசாத்தி நல்லா இருக்குது. இவ்வளோ காலம் அங்கே உங்களுக்கு கை கொடுத்துருக்கேன்.
ஓடி ஓடி தந்துருக்கு. அது இந்த நாற்பது வருஷத்துக்கு முதல் வந்த வாகனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
அதை எப்படி ரெண்டாலும் ரெண்டாக்கும் ஒரு ஒரு பெட்ரூம் மாதிரி அது போய்
அது அது போயிட்டு வந்திருக்கிறோம்.
நல்ல இதாக இருக்கு.
ம்
பெரிய எங்கே போகிறப்பல
அண்ணா அடுத்து ஓடி பாருங்களேன் ஒருக்கா.
இனி இதில் இத
எது நான் நெஞ்சில் முட்டை அடிப்பேன்.
எத்தனை முட்டை?
கோபி கோபிக்கலாம் முட்டை போட்டு அடிச்சு.
நான் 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 இந்த கோப்பியில இந்த முட்டை ஓடி கொண்டு தானே ஓடி பாருங்களேன்.
இது இது மற்றது இல்லை, அந்த கீழே.
ஓ சரிங்க.
மற்றது கியர் இங்கே இல்லை இருக்கு.
கை கியர்.
ஓ, கை கியர், கை கியர்.
ம்
நாங்கள் நான் முந்தி கேம்பிரிட்ஜ் கார் ஓடினா இப்போ
இங்கே இதுல இருக்கு.
ஆ
தெரியாது.
இப்போ இப்போ நாங்களே இப்போ
உருண்டு பண்ணீங்க நீ யூடியூப்ல விட்டு அங்கே முன்னுக்கு வேத்து.
அதான்.
இல்லை இல்லை ஹேண்ட் பிரேக் போட்டுக்கோ.
அதே மாதிரி கேண்ட்ராக்கில் இருக்கு.
ஹேண்ட் பிரேக் செஞ்சுட்டேன்.
ஆனால் ஓ ஓடி தந்துருக்கு எங்களுக்கு இவ்வளோ காலம் பதிமூவாயிரம் கிலோமீட்டர் கிட்ட ஓடி தந்துருக்கு.
பரவாயில்ல, நான் ஓரளவுக்கு ஓடிட்டு கொஞ்சம்
ம் சரி போம்.
ஆ இல்லை அண்ணே சர்வீஸ்
சரி சில இடங்கள
அது அண்டை சர்வீஸ் போட கொஞ்சம் இது பண்ணிட்டாங்க, ப்ரெஷர் ப்ரெஷரை கூட்டிட்டாங்க.
போட அடிச்சு விட்டான். ப்ரெஷரை கூட்டி அடிச்சு விட்டான். இது நல்லா இருந்தது. அந்த இவன் புதுக்குடியிருப்புல சர்வீஸ் போடும்போது ஒரு அடிச்சு விட்டான் முடிச்சு.
ம் சரி, அப்படியோ வீட்டை போயிட்டு ஜெர்னியை வந்து மீட் பண்ணிவிட்டு சாப்பாடும் கொடுத்துட்டு அப்படியோ அண்ணாக்கு வந்து சின்ன ஸ்டிக்கர் ஒன்று ஒட்டணுமா. அப்போ எங்களோட வேனுக்கு ஸ்டிக்கர் ஒட்டினா அண்ணாட்டே வந்து போய் கொண்டிருக்கிறோம். என்னமையா எத்திரையா
ம் மியாவேன்னு நித்ரா கொள்ளுவார்.
பின்ன பின்ன உள்ள போகணும். ரைட், வந்துட்டோம். இங்கே தான்.
அது டிசைட் பண்ணி.
ம் நீங்கள் சோமா வெள்ளையா வந்துட்டீங்க போல. நன்றி நன்றி நன்றி.